புழல் திரு பி. சேகர் நாடார், திருமதி எஸ். தனசுந்தரி மகள் திருமண விழா. நாள் 8/12/2025 திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இடம் மணமகள் இல்லம், பெருமாள்புரம், தூத்துக்குடி மாவட்டம். மணமக்கள் எஸ். ரஞ்சித்குமார், எஸ். ஸ்ரீதேவி ஆகியோரது திருமணம் தூத்துக்குடி மாவட்டம் பெருமாள்புரத்தில் சமுதாய பெரியோர்கள் தலைமையிலும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் முன்னிலையிலும் நடக்க இருக்கிறது. டிசம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் சென்னை திருவள்ளூர் ரோடு ரெட்ஹில்ஸில் உள்ள ரெட்ஹில்ஸ் வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்க திருமண மண்டபத்தில் திருமண வரவேற்பு விழா நடக்க இருக்கிறது. வரவேற்பு விழா ரெட்ஹில்ஸ் வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு ஏ. சிற்றம்பல நாடார் தலைமையில் பெருந்தலைவர் மக்கள் கட்சி tamilnadu நாடார் பேரவை தலைவர் மனிதநேயர் திருமிகு nrdhanapalan மற்றும் tamilnadu பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவரும் சமத்துவ மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவருமான திருமிகு எர்ணாவூர் ஏ. நாராயணன், புழல் வட்டார நாடார் உறவின் முறை முன்னாள் தலைவரும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் புழல் ஏ. தர்மராஜ் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகிறார்கள். அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இவன் Puzhal P. Sekar Nadar, S. Dhanasundari, S. Sitharaman, S. Lakshmi Ammal.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
பார்த்தீர்கள், முதலில் இப்பொழுது அதாவது நம்முடைய எச் ராஜா அவர்கள் பேசினார்கள். அதற்காக வள்ளுவர் கோட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்கும். அவர்கள் உருவ பொம்மையானது பொருத்தப்பட்டது. அது மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெற்றது. ஏன் அதற்கு அடுத்தபடியாக நாடார்கள் வந்தேரிகள் என்றார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் நாடார்களுக்கு அடிமை சேவை செய்வதற்காக வந்த வந்தேரிகள் என்றார். அதற்காக தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்பொழுது கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் அதாவது அவர் ராஜு என்பவர், அவர் ஆந்திராவை, அவரை நேரில் சென்று ஏன் பத்மநாப சென்னோடு வந்தார்கள். அதே போன்று நம்முடைய தங்கமுத்து அவர்கள் வந்து சந்திரஜேவல் வரவில்லை. இவர்களெல்லாம் நாங்கள் நேரில் சந்தித்து சென்று அன்று அந்தேரிகள் என்ற வார்த்தையானது நீக்கப்பட்டது என்பதை நீங்க எல்லோரும் அறிந்தவர். இது போன்ற ஒவ்வொரு காலகட்டத்திலும் பார்த்தீர்களானால் ஒவ்வொரு நிகழ்வு வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அதாவது பாரதி அவர்கள் ஆலந்தூர் பாரதி பேசிய பொழுது மன்னிப்பு கேட்டார் என்று சொன்னார்கள். அதற்கு இருந்தாலும் அதற்கு பிறகுதான் நேரு அவர்கள் பேசினார்கள், இயேசு வைத்தார், அது வைத்தார். இது இன்னும் அது எக்ஸ்பிளைன் எல்லாருக்கும் தெரிந்த கதை என்கிறார். அன்று முற்றுப்புள்ளி. இன்றைய பொறுத்தளவிலே இன்று நாம் எதிர்பார்த்த தமிழகம் முழுவதும் எதிர்ப்பு வருகிறது. தமிழகம் முழுவதும் நம்முடைய சமுதாய மக்கள் ஆர்ப்பாட்டம் வைக்கிறார்கள், போராட்டம் வைக்கிறார்கள், போஸ்ட் வைத்து ஒட்டுகிறார்கள். மன்னிப்பாவது கேட்ப என்று பார்க்கும் பொழுது மன்னிப்பும் கேட்கவில்லை, அதுக்காக வருத்தம் தெரிவிக்கவில்லை என்று சொல்லும் பொழுது இது நிச்சயமாக இவருடைய பின்புலத்தை பொறுத்தளவில் நிச்சயமாக இவ்வளவு இருந்த ஒரு எஃப்ஐஆர் கூட போடவில்லை, அவருக்கு அரெஸ்ட் பண்ணவில்லை என்று சொல்லும் போது நிச்சயமா ஆளுங்கட்சியினுடைய துணை ஆளுங்கட்சியின் பாதுகாப்பு அவருக்கு இருக்கின்ற ஒரே காரணத்தினால் இந்த அளவுக்கு தைரியமாக இருக்கிறார் என்பது எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஆகையால் இதை பொறுத்தளவு முன்னால் தான் சொன்னார்கள், நாம் வெட்டலாம் குத்தலாம் என்று. அதெல்லாம் வந்து வெட்டலாம் குத்தலாம் பேச்சுக்கு மேடைக்கு அழகாக கைத்தட்டுவாங்க. அது நடவாது என்பது நாம் அறிவோம், முடியாது என்பது அறிவோம். முடியும் என்பது அல்ல, செய்பவர் செய்வாரான அதுவும் இருக்கு. அது அந்த பேச்சுக்கு நான் போகவில்லை. ஆனால் இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதை விட இது நன்றாக நீங்க பார்த்தீங்கன்னா நாடார் சமுதாயத்தையோ என்னைய kamarajar இழிவுபடுத்த பொழுது தமிழகம் முழுவதும் மக்கள் கொந்தளிக்கிறார்கள். அது எந்த விதமான ஐயப்பாடும் நாடார் சமுதாயத்திலோ அவர்கள் உறங்கி கிடந்தாலும், அரசியலில் ஆர்வம் இல்லாது இருந்தாலும், இல்லைன்னு அவர்களை போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை விரும்பாது இருந்தாலும், இது போன்ற ஒரு நிகழ்வு என்றால் நிச்சயமாக நம்முடைய சங்கங்கள், நம்முடைய உறவின் முறைகள், இல்லை என்றால் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் ஒவ்வொரு பகுதியிலும் தன்னை எதிர்ப்பை காட்டுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது உண்மையை சந்தோஷமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்று அவர்கள் அதை மறக்கவில்லை, அவரை மறக்கவில்லை, மறக்க மாட்டார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். நாடார் சமுதாயத்தை தொட்டால் நிச்சயமா யாரா இருந்தால் நான் பேசாம இருக்க மாட்டேன், எதிர்ப்பை காட்டும் என்பதற்காக எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. இன்று தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எனக்கு கமிஷன் ஆபீஸ் வந்து பெட்டிஷன் கொடுக்கப்பட்டது. பெருந்தலை மக்கள் கட்சி காரணமாக இதுவரை கிட்டத்தட்ட 20 மாவட்டத்திற்கு மேலாக அங்கே கலெக்டரை சந்தித்து நாம் அங்கே கொடுத்திருக்கிறோம், போலீஸில் கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் செய்தும் இதுவரை எந்த விதமான ஒரு நடவடிக்கை இல்லை என்கிற காரணத்தினாலே வருகிற 22ஆம் தேதி, அதாவது 22ஆம் தேதியை பொறுத்தளவிலே ராஜரத்னம் ஸ்டேடியத்திலே அனைத்து கட்சி தலைவரை வரைக்கிறோம். அதாவது அனைத்து கட்சி ஆளுங்கட்சியை தவிர அத்தனை கட்சி தலைவர்கள் நாம் அழைக்கிறோம். அழைப்பவர்கள் வந்து அவர்களை அழைத்து அவர்கள் அத்தனை பேரையும் நாம் பேச வைக்கிறோம். நமக்கு ஆதரவாக இல்லை, நம்முடைய kamarajar குணத்தை பேசுவதற்காக இருக்கும் பேசி அதே போன்று இன்று இவர் அவர் என்றில்லை, தமிழகம் முழுவதற்கு அத்தனை நாடார் சங்கங்களையும் நாடார் உறவின் முறைகளையும் நாடார் பேரமைக்களையும் நாம் அன்று கூப்பிடுகிறோம். கூப்பிட்டு அங்கு நிச்சயமாக அவர்கள் உருவ பொம்மையும் எரிக்கப்படும் என்று சொல்லிக்கொள்கிறோம். இதையெல்லாம் எதுக்காக என்றால், இது போன்று எதிர்ப்பு வரும் பொழுது அரசாங்கத்தை பொறுத்த தேர்தல் வருகிறது. தேர்தல் வரும் பொழுதுதான் இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை நிச்சயமாக நிறைய ஒரு, அதாவது ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு விதமான அறிவிப்புகள் வரும் என்று பாருங்கள். அதாவது என்று அதாவது நம்முடைய தீரன் சின்னமலை கூட இருந்தவர் யார் என்றால் குணால நாடார். அதே மாதிரி ஒரு சேவை ஒருவர், இவருக்கு முன்பு வா புல்லான் என்கிற ஒரு அருந்ததியர், அவருக்கு இன்று திறந்திருக்கிறார்கள். அவருக்கு நினைவு மண்டபமும் சிலையும். நாம் பல ஆண்டுகளாக கேட்டவர் குணால நாடாருக்கு நீங்கள் அமைக்க வேண்டும் என்று இதுவரை வாயை திறக்கவில்லை. ஏன் அனந்தபத்ம நாடார் என்கிற வீராதி வீரர் என்று தெரியும். ஆனால் அதாவது அன்று அதாவது வெள்ளைக்காரர்களை ஓட ஓட டச்சு படையை அந்த தளபதியை அவர் கைது செய்தவர். அப்பேற்பட்டவருக்கு நினைவு மண்டபம் இருந்தது, நினைவு வைத்திருந்தார். அன்று அனந்தபத்மநாப நாடாருக்கு அன்னையும் வைத்திருந்தார் அன்றைய அரசர் மார்த்தாண்டவர்மா. ஆனால் பின்பு வந்த பிள்ளைமார்கள் வேளாளர்களும் நாயர்மார்கள் அடித்து விட்டார்கள். அதற்காக ஒன்று கேட்கிறோம். இன்று வாயை திறக்கவில்லை. இது போன்ற சமுதாயத்தை பொறுத்தவரை நிறைய கோரிக்கைகள் இருக்கின்றன. பலவற்றை வருத்தி அவைகள்லாம் வலியுறுத்தி நாம் அன்று உண்ணாவிர போராட்டம் வந்து காலை மாலை எவ்வாறு எதிர்பார்க்கிறோம் என்றால், இங்கு பேசியவர்கள் எல்லாம் வந்தவர்கள் எல்லாம் நீங்கள் எவ்வாறு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றால், இங்கே பேசினோம் கலைந்தோம் இல்லை. ஒவ்வொருவரும் 100 பேராக நினைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் குறைந்தது ஒவ்வொரு வந்த ஒருவரும் நான் 20 பேரை கூட்டிக் கொண்டு வருகிறோம். ஒரு 5000 பேர் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நாம் உட்கார்ந்த பின்னால் நிச்சயமாக அரசு செவி சாய்க்கும், அரசு அவனை மீது FIR போடும், அரசு அவனை கைது செய்யும் இல்லை, எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. என்னுடைய வேண்டுகோள் எல்லாம் அந்த உண்ணாவிரதம் யாருக்காக? எனக்காக இல்ல, பெருந்தமிழ் மக்கள் கட்சிக்காக இல்ல, காமராஜருக்காக, நம்ம சமுதாயத்துக்கு, நம்ம சமுதாயத்தின் நிலையை நிப்பாட்டுவதற்காக ஏற்படுத்துகிற அந்த உண்ணாவிரத்துக்கு நீ எல்லாரும் ஆதரவு தருகிறேன் என்று சொல்லிட்டு நான் வந்தேன் என்று. அண்ணாஜி அன்னைக்கு அவன் கடை திறக்கும் சொன்னானாச்சு. அண்ணாஜி நான் ஊருக்கு கொடைக்கு போயிட்டானாச்சு. ஏன்னா ஏற்கனவே ஆரம்பிச்சா தலைவர் நான் கொடைக்கு போகணும்ட்டு, அதனால அதை சொல்றேன் நான். இது போன்ற வார்த்தைகள்லாம் வேண்டாம். இது நம்முடைய பிரச்சனை, சமுதாய பிரச்சனை, kamarajar பிரச்சனை என்கிற காரணத்தினால் தயவு செய்து 5000 பேர் அமர்ந்தால் போதும். பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபாய் இருந்து போயிருக்கும். அந்த கூட்டம் நமக்கு வெற்றியை பெற்று தரும் என்பது எந்த விதம் ஐயப்பாடும் இல்லை. ஆகையால் இதுபோல் மீண்டும் என்னோட ஏற்கனவே ஒரு முடிவு வைத்திருக்கிறோம். நம்ம சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை எம்எல்ஏக்களையும் நாம் சந்திக்க வேண்டும். சந்தித்து இந்த மேட்டரை அதாவது சட்டமன்றத்தில் பேச வைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் அறிக்கை கொடுக்க வேண்டும் என்று இதையெல்லாம் ஒன்றாக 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 தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்ற முடிவில் இருக்கிறோம். இது பெருந்தலை மக்கள் கட்சியின் முடிவல்ல, ஒட்டுமொத்த நாடார்கள் முடிவு என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். kamarajar அவர்கள் அணை கட்டினாரா? சரி சரி அணை கட்டினார் என்று சொல்கிறார். கல்லணை அவர் கட்டினாரா என்று சொல்கிறார். ஆனால் இதை பார்க்கும்போது அவர் காமராஜருடைய சரித்திரமே தெரியவில்லை. இது ஏனென்றால் அவரை பொறுத்தளவில் கேட்டாவது நாம் எல்லோரும் சோற்றிலே கையை வைக்க வேண்டும் என்றால் உழவன் சேற்றிலே காலை வைத்தால் தான் முடியும் என்பதற்காக தான் கிட்டத்தட்ட அவர் தமிழகம் முழுவதும் 1 அல்ல 2 6 லட்சம் ஏக்கர் பயன்பெறக்கூடிய அளவிலே அவர்கள் அணையை பல அணைகளை கட்டினார், கால்வாய்களை கட்டினார் என்பதெல்லாம் வரலாறு, அதை படிக்கணும். அதே போன்று ஏன் சொல்கிறார், BHEL கொண்டு வந்தது அரசாங்கம் கொண்டு வந்தது மத்திய அரசுன்னு சொல்கிறார். நடந்தது அவ்வாறு அல்ல. இங்கே வந்தார்கள் அதிகாரிகள், வந்தவர்கள் என்ன சொன்னார், வந்தவர்கள் அவர்கள் தமிழகத்தை சுற்றி பார்த்து விட்டு அவர் சொன்னார், மதுரைக்கு சொன்னார், மீனாட்சி சொன்னார், கன்னியாகுமரி கன்னியாகுமரி அம்மனை முக்கடல் சந்திக்கும் இடத்தை சந்தித்தார்கள், பிள்ளையார்பட்டி என்று சந்தித்து விட்டு சென்றவர்கள் தான் இங்கே வாய்ப்பே இல்லை என்று சொன்னால் நீரை அவர்கள் சந்தித்து அப்பொழுதுதான் தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு காலடி தடாத இடமில்லை. திருவெறும்பூர் இருக்கிறது, அங்கே செல்லுங்கள், 5000 ஏக்கருக்கு மேலான இடம் இருக்கிறது. அங்கே ஏர்போர்ட் இருக்கு trichy யிலே, அங்கே இது ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அங்கே தண்ணி வேணுமா காவிரி இருக்கு என்று கொண்டு வந்து இப்படி படிக்க கொண்டே சொல்லலாம். இது மொத்த மொத்தமாக அவருடைய பேட்டி பார்க்கும்போது kamarajar சரித்திரத்தை தெரியாத ஒன்று பேச வேண்டும், இல்லை என்றால் தெரிந்து கொண்டே அவர் kamarajarஐ அவமானப்படுத்த வேண்டும் என்கிற அறையில் அவர் பேசியிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதை வைத்து நாம் பார்க்கும்பொழுது ஏன்னா இது குறிப்பாக kamarajarஐ பொறுத்தவரை இன்று எடுத்துக்கொள்ள kamarajarுக்கு பிறகு கிட்டத்தட்ட 7 முதல்வர் வந்து விட்டார்கள். அதாவது அண்ணாதுரை பக்தவச்ச வந்தார், அண்ணாதுரை வந்தார், எம்ஜிஆர் வந்தார், கலைஞர் வந்தார் என்று அடிக்க ஜெயலலிதா சொல்லலாம். ஆனால் இன்று தமிழகம் மட்டுமல்ல, தமிழகம் நேற்று பிறந்து ஏதாவது வாலிபர் 18 வயது வாலிபரை சென்றால் கூட இவங்க சிறந்த முதல்வர் யார் என்றால், சிறந்த மனிதர் யார் என்றால் kamarajar சொல்வார். யாருடைய ஆட்சி வர வேண்டும் என்று நாம் சொல்லவில்லை, வருகிறவ ஆட்சி சொல்ல kamarajar ஆட்சி தான் வர வேண்டும். அந்த அளவுக்கு வாழ்ந்த ஒரு மறைந்த தலைவரை இவர் அசிங்கப்படுத்துகிறார் என்றால் இது நிச்சயமாக இந்த சமுதாய மக்கள் என்று சொல்வதை ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் இதை சகித்துக் கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது சமுதாயம் என்று பின்புலம் நாங்கள் இல்லை என்பதை விட சமுதாய பின்புலமாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை விட தமிழக மக்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் இன்று அவர் சமுதாயத்திற்காக வாழ்ந்தவர் அல்ல, சமுதாயத்திற்காக எந்த பலனும் அடைந்தவரும் இல்லை. சமுதாயத்தை வைத்து இன்று வரை எந்த சூழ்நிலை ஒரு விதத்தில் பார்த்தால் விருதுநகரில் தோற்கடிக்கப்பட்டார், அது சமுதாயத்துக்கு எதுவும் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் இன்று நீங்கள் கேட்டீர்களா காங்கிரஸ்காரர்கள் ஏன் எதுவும் செய்யவில்லை? உண்மையிலே காங்கிரஸ்காரர் எடுத்துக்கொள்ளுங்கள், இன்று அவர் தேர்தல் நேரத்தில் தான் kamarajarுடைய படமானது போஸ்டரிலும் பேனரில் இருக்கு. மீதி நேரங்களில் அவர் பார்த்தால் சோனியா காந்தியின் படமும் ராகுல் காந்தியின் படமும் இன்னும் என்றால் இன்று பிரியங்கா அவருடைய படமும் தான் இருக்கு. kamarajar மறந்து விட்டார்கள் என்றால் ஏன் kamarajarுடைய நினைவுகளை கூட கொண்டாடுவதில்லை. பல ஆண்டு காலமாக சமுதாய மக்கள் சேர்ந்து செய்த பிறகுதான் ஒப்புக்கு வருகிறார்கள். ஆனால் kamarajarஐ மறந்து விட்டார்கள் காங்கிரஸ்காரர். ஆனால் தமிழ் மக்கள் நிச்சயம் மறக்க தயாரல்ல, நாடார் சமுதாயம் மறக்க மாட்டார்கள். ஆகையால் இவருக்கு மிகப்பெரிய தண்டனை என்பதை விட இதுக்கு மேல நிறைய போராட்டங்கள் இது நாடார் சமுதாயம் நடத்திருக்கு. வந்தேரிகள் என்றார்கள், தமிழகம் முழுவதும் போராடினோம். ஏன் வந்தேரிகள் என்பது மட்டுமல்ல, அதே போல் பார்த்தீர்களானால் ஒரு முறை ஜெயலலிதா அவர்கள் நாடார் சமுதாயத்தை தவறாக பேசிவிட்டார். அதாவது நம்முடைய தாமரைக்கனி அவர்களை அது அன்று அதற்காக போராட்டம் தமிழகம் நடத்திய பொழுது அவர் கேட்டார் மன்னிப்பு. ஆனால் நேற்று முளைத்த காலா என்று சொல்லக்கூடிய முக்தார் அவர்கள் மன்னிப்பும் கேட்கவில்லை, அதற்கான மறுப்பும் சொல்லவில்லை. காரணத்தினால் இது மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக நாம் கொண்டு சொல்வோம் என எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
ஒரே ஒரு கேள்வி, தற்பொழுது காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க. இதே குற்றச்சாட்டு இன்னைக்கு vijay வச்சிருக்காரு. தமிழக அரசு சரியான பாதுகாப்பு கொடுக்கணும், ஆனா புதுச்சேரி அரசு தமிழக பாதுகாப்பு கொடுக்கணும். அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. நீங்க ஒரு விஜயோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது விஜயோட கருத்தை பொறுத்தளவில் அவருக்கு என்ன, இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தளவில் விஜய் திரு முதல்வராக ஆகிவிடுவாரோ, தமக்கு போட்டியாளராக வந்து விடுவாரோ என்பதை அவர் கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்கிற காரணத்தினால் பாதுகாப்பு கொடுக்காது கிட்டத்தட்ட 41 பேர் மரணம் அடைந்தார்கள் கரூரில். அது எப்படியும் அவருக்குத்தான் கெட்ட பெயர் வரும் சொன்னார். ஆனால் பொதுமக்கள் அல்ல, இது அரசாங்கம் செய்தது என்று மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் தான் அங்கு பாதுகாப்புகளை பாராட்டி இருக்கிறார் அவர். அதில் எந்த வித ஐயப்பாடும் இல்லை.
புகார் மனு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. அடுத்த கட்டமாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் உள்ள நமது நாடார் சங்கங்களை அணுகி முக்தார் அகமது மீது சட்ட நடவடிக்கை வழக்கு தொடுக்க வேண்டும் என்பது அனைத்து மாவட்டத்திலும் அதன் கிளை சங்கங்களிலும் அது விதைக்கப்படும், அதன்படி வழக்கு தொடுக்கப்படும், தொடுக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. அடுத்த கட்டமாக நமது தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்து இந்த முக்தார் அகமது மீது நடவடிக்கை எடுக்கவில்லை, அரசே பின்னாடி இருக்கிற மாதிரி தெரியுது, இதற்காக நீங்க அனைத்து அரசியல் கட்சியும் நாடார் சமுதாயத்திற்காக இல்ல, பெருந்தலைவர் காமராஜருக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று ஒரு புகார் மனு கொடுக்கிறோம் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள். நம்ம பேசின தலைவர் ஒருத்தர் பேசுனாங்க, முதல்வரையும் விட்டுறாதீங்க, முதல்வர்கிட்டையும் முக்தார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு கொடுங்க, அதே போல கவர்னர்கிட்டையும் மனு கொடுங்க. அந்த இரண்டு மனுவை கொடுப்பதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. அடுத்தபடியாக நம்மளுடைய சமுதாய நாடார் சமுதாயத்தில் உள்ள நம்ம ஐயா சபாநாயகர் அப்பாவு அவர்கள் இருக்கின்றார்கள், அமைச்சர்கள் பெருமக்கள் இருக்கின்றார்கள், எம்பிக்கள் இருக்கின்றார்கள், எம்எல்ஏக்கள் இருக்கின்றார்கள். அனைவர்களிடம் சந்தித்து இந்த புகார் மனுவை கொடுத்து முக்தார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு கொடுக்கிறதுக்கு தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. இந்த மேற்கண்ட இதற்கு இடையிலேயே நம்ம தலைவர்கள் 2 பேரு 12ஆம் தேதி ஒருத்தர் போராட்டம் நடத்துறாங்க, 22ஆம் தேதி ஒருத்தர் போராட்டம் நடத்துறாங்க. இந்த டைமுக்குள்ள நம்ம இதை செய்து முடிச்சிடுறோம். அடுத்த கட்டமா இதற்கெல்லாம் தீர்வு காணப்படவில்லை என்றால் ஜனவரி மாதத்தில் புத்தாண்டில், அதாவது 2026 தலைமைச் செயலக முற்றுகை போராட்டம் கிட்டத்தட்ட 50,000 பேரை திரட்டி சென்னையில் நடத்தப்படும். தலைமைச் செயலக முற்றுகை போராட்டம்.
அதற்கும் இந்த அரசு மசியவில்லை என்றால், என்னிடம் சொன்னாங்க, தேர்தல் 2026 வருது, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 1 லட்சம் போஸ்டர் அடிக்கணும், அதை நானே அடிச்சு தரேன்னு ஒருத்தர் சொன்னாரு. இந்த அரசை, நாடார் சமுதாயத்தையும் பெருந்தலைவர் காமராஜரையும் வீழ்த்தி மகிழ்ந்த அரசை நாம் துடைத்து எறிவோம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இறுதியாக ஒரு தீர்மானம், இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்துச்சு பார்த்துக்கிடுங்க, கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான பேர் சுட்டு கொன்னுட்டாங்க. அதே போல அவரை பழி வாங்கி அந்த ஜெனரல் டயரை சந்தர்ப்பம் பார்த்து ஒரு இந்தியன் தீர்த்து கட்டினான். அதே போல எந்த காரியமும் நடக்கவில்லை என்றால் இந்த முக்தார் அகமது ஒரு நாள் நாடார் சமுதாயத்தில் ஒரு நாள் தீர்த்து கட்டப்படுவான் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. அதை யார் செய்து முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு உண்மையிலேயே அவர்தான் தமிழகத்தின் நாடார்களின் முதல்வரே அவர்தான். ஆமா, அப்படிங்கிறத இத தீர்மானமாக.